தூக்கி போட்டு சாத்து ராயா ராயா. பவுச காட்டு காட்டு வாயா வாயா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இணையதளத்தில் இருக்கும் அனைத்து உறவுகளையும் விழித்தவனாக அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் உரிய உறவுகளே, உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலிருந்து கடும் சர்ச்சையான கருத்தொன்று இந்த இணையதளத்திலே கடுமையாக தேசப்பொருளாக இலங்கை திருநாட்டிலே பேசப்பட்டு கொண்டிருக்க விடயம். இந்த விடயத்தை கையில் எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்றால் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா, அதே போல உலமாக்கள் இவர்கள் கையில் எடுத்து இதுக்கான பத்துவாவை கொடுக்க வேண்டிய நேரங்களிலேயும் காலங்களிலே நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கண்டும் காணாமலும் கடந்து செல்ற காரணத்தினால்தான் இந்த நாட்டிலே முஸ்லிம் சமுதாயம் சீரழிவதற்கும் அவனவன் தேவைக்கேற்றவாறு மார்க்கத்தை வசப்படுத்துவதும் அவனவன் தேவைக்கேற்றமாறு மார்க்கத்திலே இருக்கிறதை இல்லாமல் ஆக்குறதும் இல்லாமல் இருக்கிறதை இருக்க மாதிரி ஆக்குறதும், ஏனென்றால் அவனவன் சுயநலத்துக்காக வேண்டியும் தன் தன் தேவைகளுக்காக வேண்டியும் மார்க்கத்தை இழுத்து கொண்டு மார்க்கத்தின் பொய் பிரச்சாரங்களை சொல்லிக்கொண்டு அல்லாஹ் ரசூலை பேரை சொல்லிக்கொண்டு கொள்ளையடிக்கும் கொள்ளக்கார கும்பல்கள்கிட்ட நம்முடைய மார்க்கத்தை நம்முடைய சமுதாயத்தை மீட்டெடுக்கிறது வேண்டிய பொறுப்பு உலமாக்களுக்கும் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமாக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா முள்ளாந்தண்டு இல்லாத முதுகெலும்பு இல்லாத ஒரு மொக்குலமாவா ஆகிவிட்டது என்றுதான் எல்லோர கருத்துகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முக்கிய முக்கியமான விஷயங்களுக்கு அந்தந்த சந்தர்ப்பத்தில் இறுக்கமான முடிவெடுக்கக்கூடிய அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா கண்டும் காணாமலும் கடந்து செல்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அகில இலங்கை ஜெமியத்துல் உலமாவும் பெரிய ஒரு ஊழல் பாதிகளாக ஊழல் குமிஞ்சவாறு இருக்க காரணத்தினால்தான் இப்படியான தவறுகளை தட்டி கேட்பதற்கு பக்கில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் காரணம் என்றால், இன்றைக்கு பாருங்கள், மதிய மிதியாலையில் டொய்லெட், அந்த மதுரசாவில் கட்டப்பட்ட டொய்லெட் விஷயத்துக்கு ஆத்திப் அஸ்லம் கூறிக்கொண்டிருக்கிறான். எப்படி கூறுறான்? இது வந்துக்கிட்டு உங்களோட பணங்களை நீங்கள் பேங்கில் போட்டிருந்தால் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், வட்டி வரும், அந்த வட்டி சல்லிகளை போடுங்கள், இப்படியான டொய்லெட்டு இப்படியான நஜீஸ் வேலைகளை கட்டலாம் என்று. பாருங்கள், இந்த விஷயம் வந்துக்கிட்டு ஹராம், அந்த வட்டி சல்லியை தொட முடியாது. ஒரு படித்தவன் படியாதவன் பாமர ஒரு கிராமத்தான் ஒரு வெளியூர் இப்படி என்று எல்லோருக்கும் தெளிவாக தெரியும். அடிப்படை இஸ்லாம் வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தெரியும், இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது எல்லோருக்கும் இஸ்லாத்துல தெரிஞ்சிருக்கும். ஆனா இத இந்த முட்டாள் எப்படி என்றால், இவனுக்கு வந்துக்கிட்டு இப்போ உழைக்கிறதுக்கு வழி இல்லை, கால் சொத்தி கை சொத்தி கண் தெரியாது, இவன் குருடன் செவிடன். அப்படிப்பட்ட அந்த கால் சொத்தி கை சொத்தி ஆத்திப் அஸ்லம்ங்கிறவனுக்கு உழைக்கிறதுக்கு வழி இல்லை. ஏனென்றா அவனுக்கான பார வருமானம் எல்லாத்தையும் கட்டாக்கி விட்டோம். சரியான பதிலடிகள், சரியான வீடியோக்கள், சரியான இடத்துகளுக்கு போய் அவன் ஊழல் களவு பொய்யெல்லாம் பிடிக்கப்பட்டு மக்கள் காசு போடுறது நின்று விட்டது.
இப்ப இந்த இலங்கை திருநாட்டில் அதிகூடியமான பணம் தனவந்தர்கள் வீட்டில் வைப்பதற்கு பயத்தில் பேங்கில் போட்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த வட்டியை எடுக்கிற இல்லை. ஆனால் <clears throat> இந்த வட்டிக்கு புது மடை அடிச்சு கொண்டிருக்கிறான். நீங்கள் வட்டியை எடுக்கலாம், நீங்கள் ரோட்டு போடலாம், பாலம் போடலாம், டொய்லெட் கட்டலாம், நஜீசான வேலைகளை கட்டலாம் என்று. அப்படி என்று இந்த எல்லா உறவுகளும் இவர்கள் இன்ட்ரெஸ்ட் பணங்களை பல கோடி ரூபாக்கள் சேர்த்து வச்சிருக்கிறார்கள். அந்த பணங்களை, வட்டி பணத்தை இவன் கொடுப்பார்கள். இவன் அதில் இருந்து <clears throat> நான் அங்கே டொய்லெட் கட்டினேன், இங்கே டொய்லெட் கட்டினேன்னு பேசினலா தான் கணக்கு காட்டுவான். யாருக்கும் கணக்கு காட்ட மாட்டான். ஏனென்றா அவனுக்கு ஹராம் ஹலால் தெரியாமலுக்கு ஹராத்தை கொடுத்து வளர்க்குற ஒரு ஹராங்குட்டி. அப்போ அவனுக்கு வந்துக்கிட்டு இந்த சமுதாயத்தில் எப்படி போனான சமுதாயம் அவனுக்கு பிரச்சனை இல்லை. அதால் அந்த வட்டி சல்லியை கொள்ளையடிக்கிறதுக்கான புதிய யுத்தி ஒன்றை கையாண்டு இவன் அந்த கொள்ளையடிக்க யுத்தியை புதிய முறையில் கையாண்டிருக்கிறான். அதால இந்த டொய்லெட்டு கட்டினா நான் கட்டலையா வட்டி சல்லியில் என்று மக்கள் கேட்க வந்தா, பணம் கொடுத்தவர்கள் கேட்க வந்தா அவர்கள் கேட்க முடியாது, சோசியல் மீடியாவில் போட முடியாது. ஏன்னா அவைய வட்டி சல்லியை தனி தந்த அப்படி என்ற முறையில புதிய முறையில கொள்ளையடிப்பதற்கு அடுத்த யுத்தி ஒன்றை 2025 இரண்டாம் மாதத்துக்கு பிறகு இப்ப புதுசாக கையாண்டிருக்கிறான். சரியாரே, இதிலிருந்து மக்கள் தெளிவாக இருங்கள். இவன் தான் நம்முடைய சமுதாயத்துக்கு சாவக்கேடுன்னு உங்களுக்கு அன்றும் சொல்லியிருக்கிறோம், இன்றும் சொல்லியிருக்கிறோம். இவன் தான் நம்முடைய சமுதாயத்தை காட்டி கொடுக்கணும், கூட்டி கொடுக்கணும், நம்முடைய சமுதாயத்தை சீரழிக்கணும். இவன் சமூக சேவை என்ற பேர்ல சமுதாயத்தை கொண்டே பாதாள குழியில தள்ளுற ஒரு கலிசர இவன் தான். இந்த மொக்கன் வந்துக்கிட்டு அந்த மதிய மிதியால மதுரிசாவில் நாங்கள் அன்று தொடக்கம் இருந்து இன்று வரைக்கும் கூறினோம். சில தனவந்தர்கள் தூள் கடத்தல், கஞ்சா கடத்தல், போதை கடத்தல், கஞ்சா, இப்படி அவீன், இப்படியான சில தவறான பிசினஸ்களில் பணம் சம்பாதித்தவர்கள், இவர்களுக்கு ஒரு 10 வருடங்களுக்கு முதல் இவர்களுக்கு ஒவ்வொரு கெட்ட பேர் இருக்கிறது. அந்த பேரை நல்ல பேர் ஆக்குவதற்காக வேண்டி இப்ப இவனுக்கு பணத்தை போட்டு முகமது ஆஜியார் 50,000 தந்த அப்படி என்று, முகமது ஆஜியார் 1,00,000 தந்த சீமந்தி பக்கெட்டு அந்த நல்ல பேரண்டோ எடுக்கிறதுக்காக வேண்டி இவனில் அந்த கருத்த பேரை அழிப்பதுக்கு இவனில் கெட்ட ஒரு பேரொன்று இருந்து கொண்டிருக்கிறது. அதை அழிப்பதுக்காக வேண்டி நல்ல பேர் அந்த சமுதாயத்தில் சம்பாதிப்பதுக்காக வேண்டி ஆத்திப் அஸ்லத்தை தெரிவு செஞ்சு மதிய மிதியால மத்ரஸாவை தெரிவு செஞ்சு ஹராமான பணங்களை அவனுக்கு கொடுத்தானுங்க. இதை நாங்கள் <clears throat> உங்களுக்கு சரியான முறைக்கு தகவல்களை ஊடுருவி எல்லா தகவல்களையும் சமூகத்துக்கு மத்தியில் வெளிப்படுத்த முடியாமலுக்கு, ஏனென்றால் இந்த நம்ம வெளியாக்கினோம் என்றால் நம்மட பல்ல குத்தி மற்ற மதங்களுக்கு மோர கொடுப்பது போல் அதை உங்களுக்கு கோட் முறையில், அழகான முறையில், தெளிவான முறையில் செல்லினோம். இவனுக்கு பின்னால் ஏதோ ஒரு தவறான பணம் வருகிறது, தவறான முறையில் நடக்கிறது, இவன் கொண்டு வாரது ஹராமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பில்டிங் கட்டுறதிலிருந்து மற்ற மற்ற பிள்ளைகளுக்கு எல்லாம் ஹராமான பணத்தை கொண்டு வாரான். இந்த அண்டு தொடக்கம் இருந்து இன்று வரைக்கும் கூறிக்கொண்டிருந்தோம். நீங்கள் கண்டும் காணாமலும் விட்டு கொண்டிருந்தீர்கள் இந்த சமுதாயம் இந்த இலங்கை திருநாட்டில் ஏதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியூடாக இவனுக்கு அவனோட தனிப்பட்ட கோபத்தூடாக விமர்சனம் செய்கிறான். இவனுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட எந்த ஒரு கோபமும் இல்லை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை, இவனுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் எங்களுடைய சமுதாயத்துக்கு அநீதிகள் நடக்கும்போது நாங்கள் குரல் கொடுக்காமல் காதுகள் கேட்காத செவிடர்கள் போல், காதுகள் கேட்காத கண்கள் தெரியாத குருடர்கள் போல் நாங்கள் கடந்து போக மாட்டோம். அநீதிக்கு தவறுக்கு குரல் கொடுத்தே ஆகும் என்ற உறுதிமொழியோடு இவன் செய்கிற ஒவ்வொரு தவறுகளையும் நாங்கள் சுட்டிக்காட்டின போது நீங்கள் கண்டும் காணாமலும் இருந்தீர்கள். இன்றைக்கு இந்த ஹராத்தால் கட்டப்பட்ட மதரசா மதிய மிதியால என்பது ஹராத்தால் கட்டப்பட்ட மதரசா. அந்த மதரசா மீது வட்டி பணங்களும் ஹரா மீது செலுத்தப்பட்ட பணங்களும் தான் இதுக்கு முழுக்க முழுக்க இதை கட்டப்பட்டு கொண்டிருந்தது. அதே போல இந்த மதரசாவின் அதிபரோடு இந்த மதரசா நிர்வாகிகளோடு டீல் என்னென்றால் ஆத்திப் அஸ்லத்துக்கு 70% கொமிஷன், 70% மதரசாவுக்கும் 30% ஆத்திப் அஸ்லத்துக்கும். அப்படி என்றால் 10 லட்சம் வந்தால் ஆத்திப் அஸ்லத்துக்கு 3 லட்சமும் 7 லட்சம் வந்துகிட்டு மதரசாவுக்கும் என்ற முறையில தான் இதை கையாண்டு கொண்டிருந்தார். நீங்கள் கொஞ்சம் கூட்டி கழிச்சு பார்க்கணும். ஒருவன் சமூக சேவை செய்கிறவன், ஒரு இது செய்கிறவன், அவனுக்கென்று ஒரு தொழில் இருக்கும், அவனுக்கென்று ஒரு ஜொப் இருக்கும், அவனுக்கென்று ஒரு தொழிலை செஞ்சு கொண்டு சமூகத்துக்கு மத்தியில் ஒரு சமூக சேவை செய்கிறதுக்கு ஒரு மணித்தியாலத்தை 2 மணித்தியாலத்தை ஒதுக்க முடியும். அப்படி ஒதுக்கி சமூக சேவைகளை செய்ய முடியும். அது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யலாம். இவனை நீங்கள் பாருங்கள், பொட்டியையும் கட்டிக்கி சட்டியையும் கட்டிக்கி மதரசாவுக்குள்ள வந்து பாலி அடிச்சுக்கி படுக்கான். மதரசாவுக்குள்ளேயே படுக்கான், ரூமை போட்டு படுத்து கிடந்து அந்த மதரசாவில் 24 ஹவராக இவன் அந்த மதரசாவுக்கான கட்டுமான பணி என்று நிதி வசூல் பண்ணி கொண்டிருக்கான். அப்போ இவன் வைஃப் என்னத்தை சாப்பிட்ற, இவன் பிள்ளைகள் என்னத்தை சாப்பிட்ற, இவனை சுத்திரிக்க உறவுகள் என்னத்தை சாப்பிட்ற, இவன் வார போகிற பெட்ரோல் செலவு, இவன் செலவழிக்க செலவு, இவன் எல்லா செலவுகளும் இவனுக்கு எங்கிருந்து வார இந்த பணம் என்றதை நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்களா? இல்லை. அப்ப நீங்கள் அந்த தெரியாத என்ன நடந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று கடந்து செல்ற, இப்படி கடந்து செல்ற காரணத்தினால்தான் உங்களுக்கு காத்தான்குடி என்ற ஒரு ஊரிலிருந்து உருவாயினவனாலதான் இன்றைக்கு இலங்கை வாழ் முஸ்லிம்கள் தலை குனிஞ்சிச்சு. அப்படிப்பட்டவன் தான் அவனை அன்று தொடக்கம் இருந்து காத்தான்குடியில் இருக்க புத்திஜீவியல், கல்விமான்கள், சட்டத்தரணிகள், ஊடகவியலாளர்கள், நல்ல சமூகத்தின் நலன் விரும்பிகள் அவனை வெளியாக்கினார்கள், அவனுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், அவனை சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தினார்கள், அவனுக்கு அவனுடைய குரல் கொடுத்தார்கள். யாரும் கண்டு செல்ல கண்டுக்கல்ல, கடந்து சென்றார். அதுக்கு பிறகு அவன் வெடிச்சுக்கு செத்தான். இந்த முஸ்லீம்கள்ல பேர் கெட்ட பேர் ஆயிடுச்சு. இன்றைக்கு இதுவரைக்கும் எத்தனை பேர் ஜெயிலில் இருக்கிறார்கள், இதுவரைக்கும் முஸ்லீம்கள் தலை குனிஞ்சிச்சு, இதுவரைக்கும் சிங்கள தமிழ் மக்கள்கிட்ட முஸ்லீம்கள் ஒரு தீவிரவாதி ஆக்கி வச்சிருக்கிறார். அதே போலதான் இவனை நீங்கள் விட்டு செல்றீர்கள். இவன் என்னென்ன எங்கிருந்து பணத்தை கொண்டு வரான், எந்த நாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வரான், எந்த அமைப்புகளோடு தொடர்பு, எந்த ஹராம் சல்லி வருகிறது, எந்த இதுக்கு பின்னால் யார் இருக்கிறதை தேடி பாருங்கள் என்றால் கடந்து சென்றீர்கள், கண்டுக்கவில்லை. இன்றைக்கு பாரிய ஒரு பிரச்சனையில இந்த நாடும் இந்த மக்களும் சிக்கிரிக்கு, மதிய மிதியால மக்களும் சிக்கிரிக்கு. மதிய மிதியாலையில் உள்ள ஊர் மக்கள், அதே போல பள்ளி நிர்வாகிகள், அதே போல நிறைய உறவுகள் 100க்கு 50 வீதமான எதிரணியாக திரண்டிருக்கிறார்கள். 50 வீதமானவர்கள் இவருக்கு சார்பாக இருக்கிறார்கள். எப்படி என்றால் ஊழலுக்கு, காசிக்கு, சொத்துக்கு, சுகங்களுக்கு ஊழல்வாதிகள் எல்லாம் ஆத்திப் அஸ்லத்தின் பக்கம் இருக்கிறார்கள். உண்மையை, சத்தியத்தை, நேர்மைக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்கள் எல்லோரும் குரல் எழுப்புகிறார்கள். அதே போல இவனால நிறைய பேருக்கு வருமானம். அதுல இருக்க ஆட்டோக்காரனுக்கு இவனால வருமானம். ஆட்டோக்காரனுக்கு வந்துக்கிட்டு வளமையாக இவனுக்கு பின்னால் ஆட்டோ ஓடினா ஒரு நாளைக்கு 2000 உழைக்கவனுக்கு ஆத்திப் அஸ்லம் 5000 கொடுக்கான். அதே போல அம்ஜாத் மௌலைக்கு வந்துக்கிட்டு இது ஒரு தரமான ஒரு கொமிஷன் இருக்கிறது. அந்த வாகனங்களை, கல்லுகளை, மண்ணுகளை பிடிச்சி கொடுத்தா அம்ஜாத் மௌலைக்கு அதுல ஒரு கொமிஷன் இருக்கிறது. அதே போல இதுல எல்லா வகையிலையும் இதுல வந்துக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு கொமிஷன். அப்ப கொமிஷனையும் ருசியையும் ஓசில திண்டவர்களுக்கு இந்த மதரசா விட்டு ஆத்திப் அஸ்லத்தை விரட்ட மாட்டார்கள். ஏன் காரணம் என்றால் ஆத்திப் அந்த அம்ஜாத் மௌலையிலிருந்து, நிர்வாகத்திலிருந்து, மௌலைமாரிலிருந்து, அதுல போடுற ஆட்டாக்காரனிலிருந்து எல்லோருக்கும் கொமிஷன். ஏண்டா எல்லோருக்கும் பைதா ஒன்று இருக்கு. அப்ப சும்மா வார பைதாவை விரட்டுவார்களா? விரட்ட மாட்டார்கள். அதே போல அந்த புள்ளையில காட்டி அந்த மதரசாவில குறைஞ்சது ஒரு 10 புள்ளைகள் தான் ஏழை புள்ளைகள் இருக்கிறது. அந்த ஏழை புள்ளைகள்ல செல்லுவான் 50 புள்ளைகள் இருக்கு, இங்கே அதிகூடியமான ஏழை புள்ளைகள் இருக்கு என்று காட்டி காட்டி பிச்சை எடுப்பான் அந்த புள்ளைகளை சாட்டி. இது மதரசா மாஃபியா. இப்ப புதுசாக கையாண்ட ஒரு மதரசா மாஃபியா. மதரசாவில் வந்துட்டு 50 புள்ளைகள் ஓதினா 80 புள்ளைகள் என்று சோத்துக்கும் அரிசிக்கும் இப்படி ஒரு ஆள் வந்துக்கிட்டு நான் ஒரு சக்காத்து எத்தனை புள்ளைகள் ஓதுது அங்கே சாப்பாடு ஒன்று தரப்போறேன்டா 50 புள்ளைகள்ண்டா 80 புள்ளைகளும் பாருங்க, 30 புள்ளைகளை மேலதிகமாக கணக்கு காட்டுவாங்க. காட்டி பெரிய ஒரு அமௌண்ட்டை கலத்துவாங்க. கலத்தி அதில் இருக்கவர்கள் அங்கே இருக்கவர்கள் எல்லாரும் சுற்றி இருக்க சாப்பிட்றதுக்கான வருமானத்தை உருவாக்கி இருக்காங்க. ஏண்டா ஓசில வார பணம். அதே போல 10 புள்ளிகள் அங்கே 7 இருக்கேன்டா 20 புள்ளிகளை கணக்கு காட்டி இங்கே இருக்க அங்கே இருக்கேன் இப்படி என்று ஒரு புள்ளைய 4 பேர்கிட்ட கணக்கு காட்டி காசு வசூல் பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் புதிய முறைகளை கையாண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கணக்கு வழக்குகளை கேட்டால் யார்கிட்டையும் காட்ட வேண்டிய தேவையில்லைம்பாங்க. டேய், கணக்கு வழக்குகளை நீங்க யார்கிட்டையும் காட்ட வேண்டிய தேவையில்லை என்றால் நீங்க வந்துட்டு பேசினலாக நீங்க வந்துட்டு இதை வசூல் பண்ணி செய்யணும். நீங்க சோசியல் மீடியாக்குள்ள போட்டு பிச்சை எடுப்பது போல மக்களை கேவலப்படுத்தி பணத்தை வசூல் பண்ணினா அதை சோசியல் மீடியாவில் நீங்க கணக்கறிக்கை காட்டணும். இது காட்ட இயலாத பக்கில்லாத கள்ளனுகள், அதே போல இப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறார்கள். இந்த மதரசாவுக்கு எதிர்காலத்தில் எப்படி என்றால் கோடு கச்சேரி நீதிமன்றம் ஏறி ஏறி இறங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு விட்டது. இந்த மதரசாவில் சம்பந்தப்பட்ட ஆக்கள், அதே போல நிர்வாகங்கள், அதே போல ஆத்திப் அஸ்லம் எல்லோரும் சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்படுவார்கள். சட்டம் இவர்களுக்கு பதில் செல்லும் எதிர்காலத்தில். அதுக்கான நடவடிக்கைகள் இன்ஷா அல்லாஹ் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் காலங்கள் நேரங்கள் தாமதிச்சாலும் காலங்கள் நேரங்கள் இவர்களுக்கு பதில் கூறும். அந்த நேரத்தில் நாங்கள் பேசின ஒவ்வொன்றும் வந்துகிட்டு உள்ளத்தில் தொட்டு செல்லும். ஏன் காரணம் என்றால் இவர்கள் அண்டு சென்றார்கள் கண்டுக்கவில்லை. இன்றைக்கு இவர்களுக்கான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதே போல காலங்கள் நேரங்கள் இவர்களுக்கு பதில் செல்லும். மக்கள் போராட்டத்துகளுக்கெல்லாம் போய்விட்டது இன்ஷா அல்லாஹ். அதே போல எங்களுக்கு இப்படித்தான் ஒரு மதரசா தவறான முறையில் வழி நடத்தப்பட்டால் அது சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு அதை தீரத்தளிய விசாரித்து அதில் சரியான முறைக்கு தீர்வு எடுக்கணும். பக்கு சபை இதுக்கு களமிறங்கல்ல. அதே போல முஸ்லீம் கலாச்சார இப்படியல், அதே போல இப்படி இந்த சிறுவர் சீர்திருத்தம் இப்படியான விஷயங்கள், அதே போல அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா இப்படி ஒத்தரும் கண்டும் காணாமலும் களமிறங்காமல் விட்ட காரணத்தினால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு மதிய மிதியால மதரசாவால கேவலமான ஒரு பேர் வரும், கேவலமான ஒரு விஷயம் நடக்கும். அதே போல இந்த பெற்றோர்கள், இந்த மதரசா எல்லோரும் இதுல கைகட்டி இந்த நீதிமன்றத்தில் ஏற இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதுக்கான விசாரணைகள் நடக்கும். நேரங்கள் காலங்கள் தாமதித்தாலும் அதிரடியாக சில நடவடிக்கைகள் நடக்கும். அதுக்கு பிறகு தாய் தகப்பனுக்கு இதுக்கு பின்னால கொடுத்தாக்களுக்கு எல்லோருக்கும் இதுக்கான தீர்வுகள் நிஷால எட்டப்படும். அதே போல இவருக்கு அதிகூடியமான தனவந்தர்கள் உண்டியல் ஊடாக வேற வேற இதுகள் ஊடாக பணம் அனுப்பினவர்கள் எல்லாம் சட்டத்துக்கு நிறுத்தப்படும். வேற போன், வேற அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து எல்லாம் போற இடத்துக்கு போய் இவர் ரேஸ் பண்ணப்பட்டு இவருக்கு எங்கிருந்து நிதி வந்ததோ என்றது எல்லாம் தீரத்தெளிய விசாரிச்சு இவருக்கு பின்னால் எந்த நாட்டிலிருந்து உண்டியல்ல பணம் அனுப்பினார்கள், யார் யார் இதுக்கு பின்னால் தொடர்பு, எந்த முறையில வந்த பணம் என்றெல்லாம் தீரத்தெளிய விசாரிக்கப்பட்டு சட்டம் இவர்களுக்கு பதில் செல்லும் என்றதை பொறுத்திருந்து பாருங்கள். அதே போல அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவும் உலமாக்களின் கவனத்துக்கு இதுக்கான வீடியோக்களும் பதிவுகளும் நீங்க போட வேண்டிய பொறுப்பில் தள்ளப்படுறீர்கள். நீங்க கண்டும் காணாமல் என்கிற காரணத்தினால் தான் பெரிய ஒரு பிரச்சனையை இந்த சமுதாயம் எதிர்நோக்க போகிறது.
உண்மை ஒரு நாள் வெல்லும் இந்த.